ஹலோ மக்களே, கிட்னியில் கல் இருக்கிறதுக்கு இந்த இந்த குலை வந்து பாச்சக்கீரைன்னுவாங்க. இது கீரை பேர் வந்து பாச்சக்கீரை. பின்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும், முன்னாடி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ இதுவும் வந்து ப்ளூ கலரில் பிங்க் கலரில் பூ பூக்கும். ஸோ இதையும் வந்து கீரை தான், இது அவிச்சு பொரித்து சாப்பிட்லாம் இது வந்து. ஸோ இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கிட்னியில் கல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை வந்து வேக வச்சு தண்ணியில் நல்லா மண் இல்லாமல் கழுவி போட்டு தண்ணி போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து வடிகட்டிட்டு அதில் கொஞ்சோண்டு சோத்துக்கத்தாழை போட்டு கரைச்சி குடிக்கலாம். இல்லைன்னா வேக வச்ச தண்ணியை அப்படியே குடிங்க. இப்போ வந்து நான் வந்து அந்த இது வந்து பிச்சுக்கிறேன். ஒரு இது கிட்னி கல்லடைப்புக்கு இந்த வந்து நல்லா பெஸ்ட்டானது இந்த இது பாருங்கள். இது வந்து பின்னாடி வந்து வெள்ளையாக இருக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கிட்னி கல்லடைப்புக்கு இதை வந்து வேக வச்சு தண்ணியை குடிச்சிங்கன்னா இது வந்துடும். இந்த பாருங்கள், நான் அடுத்து இந்த அந்த இது காட்டுறேன். இந்த கிடக்கு பாருங்கள், பூ பூத்துருக்கா, பிங்க் கலரில் இருக்குது இந்த பூ. இந்த அந்த இடம் அந்த செடி தான். இந்த பாருங்கள், இந்த செடி கொடி கொடி போய் கிடக்கு. இது எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கொடி மாதிரி கிடக்கும். இது வந்து கீரை, பின்னாடி வெள்ளையாக தெரியும் சாம்ப கலரில். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. இது கிட்னி கல்லடைப்புக்கு இதை வந்து வேக வச்சு தண்ணி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா காலைல காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும் அந்த மருந்தெல்லாம் பல் விளக்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், விழுந்துடும் கல். ஓகே மக்களே, நன்றி.